rahul gandhiயின் திருமண பேச்சு கடந்த சில மாதங்களாகவே மீண்டும் அதிகரித்துவிட்டது. எங்கு சென்றாலும் இவரது திருமணம் குறித்தே இவரிடம் கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இதற்கிடையே இவர் மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரணிதி ஷிண்டேவை திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் rahul gandhiக்கு இப்போது வயது 54. இப்போது இவர் எங்கு சென்றாலும் எப்போது திருமணம் என்ற கேள்விதான் இவரிடம் தொடர்ச்சியாக கேட்கப்பட்டு வருகிறது. இவரது திருமணம் பற்றி தமிழ்நாடு தொடங்கி பல இடங்களில் இவரிடம் பலரும் பல விதங்களில் கேட்டு வருகிறார்கள். கடந்த காலங்களில் ஒவ்வொரு முறையும் இவர் ஒவ்வொரு பதிலை அளித்திருக்கிறார். சரியான பெண்ணை பார்க்கும்போது திருமணம் செய்து கொள்வேன் என்றும், தான் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை திருமணம் செய்து கொண்டு இருக்கிறேன் என்றும், கட்சி வேலை அதிகமாக இருக்கிறது என்றும் ஒவ்வொரு நேரத்திலும் இப்படியாக ஒவ்வொரு பதிலை மாறி மாறி கூறி வந்திருந்தார் rahul gandhi. இருப்பினும் கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்பு இவர் தேர்தல் பிரச்சாரம் ஒன்றில் பேசும்போது விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக திட்டவட்டமாக கூறியிருந்தார். இது அப்போதே ட்ரெண்டிங்கும் ஆனது. இதற்கிடையே பிரணிதி ஷிண்டே என்பவரை rahul gandhi திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக சமூக வலைதளங்களில் இப்போது தகவல்கள் பரவி வருகிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த பிரணிதி ஷிண்டேவும் காங்கிரஸில்தான் இருக்கிறார். யூடியூப்பில் பல்வேறு சேனல்களும் கூட இது குறித்து பல வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது. ட்விட்டர் வலைதளத்திலும் கூட rahul gandhi பிரணிதி ஷிண்டேவை திருமணம் செய்து கொள்வதாக தகவல்கள் பரவி வருகிறது. மேலும் இந்த திருமணம் மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய அரசியல் கூட்டணிக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே நேரம் தற்போது வரை இது வெறும் தகவல்களாக மற்றும் வதந்திகளாக மட்டுமே இருக்கிறது. இது குறித்து இரு தரப்புமே அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பையும் இதுவரை வெளியிடவில்லை. rahul gandhi Uttar Pradesh மாநிலம் ரேபரேலி தொகுதி எம்பியாக உள்ள நிலையில் பிரணிதே ஷிண்டேவோ மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூரில் எம்பியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் rahul gandhi திருமணம் பற்றி தற்போது மேலும் ஒரு புதிய தகவலும் வெளியாகி வருகிறது. அது என்னவென்றால், rahul gandhi திருமணம் செய்து கொள்ளப் போவது காங்கிரஸ் எம்பி பிரணிதி ஷிண்டேவை கிடையாது என்றும், தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவரைத்தான் rahul gandhi திருமணம் செய்ய உள்ளதாகவும், அந்த பெண் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலினின் நெருங்கிய உறவுக்கார பெண் ஒருவரைத்தான் rahul gandhi திருமணம் செய்ய உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இதனால் rahul gandhi இனிமேல் தமிழகத்தின் மருமகன் என்று அழைக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் rahul gandhi திருமணம் செய்ய போகும் அந்த தமிழக பெண் யார் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது.